வணக்கம். nerupputhamizhan. நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லா நிர்வாகிகளும் விலகி விலகி போய்கிட்டே இருக்கிறாங்க. இதை கூட அண்ணன் seeman அவர்கள் இலையுதிர் காலம் அப்படின்னு சொன்னார். என்னுடைய கருத்து, ஒரு கட்சி வளரும்போது காய்க்கிற மரத்தில் கல்லடி படத்தான் செய்யும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் இதெல்லாம் நம்ம பெரிய பெரிய பெரிதுபடுத்தணுங்கிற அவசியமும் தேவையும் இல்லை. அதே போல் ஒரு நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி போய் தன்னிச்சையாக இருக்கிறாங்க, எனக்கு எந்த கட்சிக்கும் போல நான் தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கிறேங்கிறவனுடைய நோக்கமும் மதிக்கத்தக்கதாக இருக்கும், போற்றத்தக்கதாக இருக்கும். அப்படி இல்லை நான் வந்து திமுகவுக்கு போகிறேன் அதிமுகவுக்கு போகிறேன்னு போனான்னா அவன் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு பெரிய விடயங்களை எதிர்பார்த்து தான் அவன் இந்த கட்சிக்கு வந்திருக்கிறான். அதனால் வியாபார நோக்கத்தினுடைய அடிப்படையில் வந்தவன் கடைசியில் வியாபாரியாகவே போயிடுறான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாகும்.